இந்தியாவுக்கு புது பிளேயிங் 11 வந்திருக்கு. கௌதம் கம்பீர் மாஸ் காட்டுறார். 8 பேர் கன்ஃபார்ம். 3 இடத்துல பலத்த போட்டி. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் டெஸ்ட் அணியிலிருந்து ஓய்வு வாங்கிட்டாங்க. இப்போ இருக்கிற பெரிய கேள்வி, இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட்ல பிளேயிங் 11 என்னவா இருக்கும்? யார் அந்த 11 பேர் இங்கிலாந்துல மிரட்ட போறாங்க? யார் யாரெல்லாம் இந்த பிளேயிங் 11ல வரலாம்னு நான் சொல்றேன் கேளுங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஓய்வு பெற்று விட்டார்கள். இப்போ எவ்ரிவேர் ஒரே பேச்சு, கௌதம் கம்பீர் என்ன 11 பேரை களமிறக்க போறாருன்னு எவ்ரிவேர் பேச்சு தான். பரபரப்பா இருக்கு. இந்தியாவின் ஓபனிங் இடம் காலி. இப்போ இந்திய அணியில ஒரு ஓபனிங் இடம் ரோஹித் சர்மா போனதால சுத்தமா காலி ஆயிடுச்சு. டெஸ்ட்ல 4ஆம் நம்பர்ல யார் ஆடுவாங்க? விராட் கோலி போனதால இப்போ நமக்கு கேள்வி, டெஸ்ட் கிரிக்கெட்ல 4ஆம் நம்பர்ல இந்திய அணி சார்பா யார் ஆடுவாங்க? இந்த 2 கேள்விதான் ரொம்ப முக்கியம். சில வீரர்கள் ஃபிலாப் ஆயிட்டாங்கப்பா, அவங்க வெளியே தான் போவாங்க. சரி சரி பாப்போம். யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல் ஓபனிங் செய்வார்கள். யசஸ்வி ஜெய்ஸ்வால் உங்க ஓபனர் கன்ஃபார்ம். KL ராகுல் முதல்ல ஆஸ்திரேலியாவுல ஓபனிங் செஞ்சாரு. அப்புறம் ரோஹித் வந்த பிறகு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. ஆனா அப்புறமும் ஓபனிங் செஞ்சாரு. அதனால KL ராகுலுக்கு இப்போ அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு எனக்கு தோணுது. ஒரு முழு 5 மேட்சும் கொடுக்கணும். ராகுல் போ, 5 மேட்சும் ஆடு, ரன் எடு, உன் இடத்த பக்கா பண்ணிக்கோ. விளையாட முடியலன்னா, பெர்ஃபார்ம் பண்ணலன்னா நிரந்தரமா வெளியே போயிடணும். ராகுலும் யசஸ்வியும் ஓபனிங் செய்வாங்கன்னு தோணுது. 4ஆம் நம்பர்ல சுப்மன் கில் ஆடுவார். இப்ப சுப்மன் கில் இந்திய அணிக்கு கேப்டன் ஆக போறாருங்கிற மாதிரி செய்திகள் வருது. இப்போ விராட் கோலியும் 4ஆம் நம்பர்ல ஆடல. சச்சின் டெண்டுல்கரின் லெகசியை விராட் கோலி தொடர்ந்தார். இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்ல அதே லெகசியை சுப்மன் கில் தொடர்வார்னு எதிர்பார்க்கலாம். சச்சினும் 4ல ஆடினார், விராட்டும் 4ல ஆடினார். இப்போ சுப்மன் கில்லும் 4ஆம் நம்பர்ல ஆடுவார்னு எதிர்பார்க்கலாம். விராட் சச்சின் லெகசியை தொடர்வார். 6ஆம் நம்பர்ல ரிஷப் பண்ட் ஆடுவார். 6ஆம் நம்பர்ல ரிஷப் பண்ட் உங்களுக்கு இந்திய அணி சார்பா மறுபடியும் பேட்டிங் செய்வதை பார்க்கலாம். ரிஷப் பண்ட்டும் டெஸ்ட் கிரிக்கெட்டை கொஞ்சம் பொறுமையா ஆடணும். அந்த கிறுக்குத்தனம் சில சமயம் ஆஃப்ரிட்டி பிராண்ட் கிரிக்கெட் இருக்கும்ல, அதை நிறுத்தணும். இப்போ நீங்க ஒரு சீனியர் பிளேயர், சீனியர் பொறுப்பை சரியா செய்யணும். 7ஆம் நம்பர்ல ஜடேஜா கன்ஃபார்ம். 7ஆம் நம்பர்ல ஜடேஜா ஆடுவார், அதுல எந்த கேள்வியும் இல்ல. பும்ரா, சிராஜ், ஷமி இந்த 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் இருப்பாங்க, அதுலயும் எந்த விவாதமும் இல்ல. அப்போ 8 பிளேயர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. 3 இடத்துல யார் யார் வராங்க, எந்த இடம் காலியா இருக்குன்னு சொல்றேன். இந்த 8 வீரர்கள் பிளேயிங் 11ல பக்கா. பேர் சொன்னேன்ல, யசஸ்வி, ராகுல், சுப்மன் கில், பேண்ட், ஜடேஜா, அப்புறம் உங்க ஷமி, சிராஜ், பும்ரா 3 வேக பந்து வீச்சாளர்கள். மிச்சம் 3 இடம் யார் வருவாங்க பாருங்க. இப்போ 3ஆம் நம்பர்ல யார் ஆடுவாங்கன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. சுப்மன் கில் 4ஆம் நம்பர்ல வந்தா 3ஆம் நம்பர் இடம் காலியாகிடும். ரேஸ்ல நிறைய வீரர்கள் இருக்காங்க. ரேஸ்ல உங்க கருண் நாயர் இருக்கார், ரேஸ்ல உங்க அபிமன்யு ஈஸ்வரன் இருக்கார், ரேஸ்ல உங்க சாய் சுதர்சன் இருக்கார். டாப் ஆர்டர்ல ஆட இவங்க 3 பேர் இருக்காங்க. இவங்கள 3ஆம் நம்பர்ல இறக்கலாம். சுப்மன் 4ஆம் நம்பர்ல வந்தா இப்போ 5ஆம் நம்பர் வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? ராகுல் 5ஆம் நம்பருக்கு மேல போனா ஒரு 5ஆம் நம்பர் காலி ஆயிடும். அப்போ 5ஆம் நம்பர்ல யார ஆட வைப்பீங்க? ஸ்ரேயாஸ் ஐயரை செலக்ட் பண்ணல. ரஜத் படிதாரின் காயம் என்னன்னு கேள்வி இருக்கு. துருவ் ஜூரல் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன். இப்போ அவரை கூட்டிட்டு போவீங்களா இல்லையான்னு பார்க்கணும்.
அப்போ அஞ்சாம் நம்பர்ல யார ஆட வைப்பீங்கன்னு இது பெரிய கேள்வி. எந்த தெளிவும் இன்னும் இல்ல. அதே மாதிரி வேக பந்து வீச்சு ஆல்ரவுண்டரா அல்லது வேக பந்து வீச்சாளரா? நீங்க மூணு வேக பந்து வீச்சாளர்களை ஆட வைப்பீங்க. ஒரு ரவீந்திர ஜடேஜா ஆடுவார். இப்ப கேள்வி என்னன்னா, உங்க நாலாவது பந்து வீச்சாளர் வேக பந்து வீச்சுல நீங்க ஒரு ஆல்ரவுண்டரை கூட்டிட்டு போக விரும்புவீங்களா? Who batting செய்ய தெரியும், அல்லது ஒரு ப்ராப்பர் வேக பந்து வீச்சாளரை ஆட வைப்பீங்களா? இதுல உங்க ஆப்ஷன் பிரசித் கிருஷ்ணா இருக்கலாம், அர்ஷ்தீப் சிங் இருக்கலாம், யாஷ் தயால் இருக்கலாம். அதே நேரம் ஆல்ரவுண்டர்ஸ் பாத்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டி உங்ககிட்ட இருக்காரு, ஷர்துல் தாக்கூர் உங்ககிட்ட இருக்காரு, ஹர்திக் பாண்டியா இப்ப டெஸ்ட் கிரிக்கெட் ஆட மாட்டாரு. ஆக மொத்தம் எட்டு பேர் கன்ஃபார்ம். மூணு பேருக்கு இன்னும் ஒரு இடம் காலியா இருக்கு. Who fill பண்ணுவாங்கன்னு புரியல. உங்க கருத்துல பிளேயிங் 11 எப்படி இருக்கணும்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.